100 ஸ்தோத்திர பலிகள். சேனைகளின் கர்த்தரே உமக்கு ஸ்தோத்திரம். ஆதியும் அந்தமுமானவரே உமக்கு ஸ்தோத்திரம். அல்பாவும் ஒமேகாவுமானவரே உமக்கு ஸ்தோத்திரம். அப்பா பிதாவே உமக்கு ஸ்தோத்திரம். அன்பின் தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். நித்திய பிதாவே உமக்கு ஸ்தோத்திரம். பரலோக பிதாவே உமக்கு ஸ்தோத்திரம். ஆவிகளின் பிதாவே உமக்கு ஸ்தோத்திரம். ஜோதிகளின் பிதாவே உமக்கு ஸ்தோத்திரம். மகிமையின் பிதாவே உமக்கு ஸ்தோத்திரம். இரக்கங்களின் பிதாவே உமக்கு ஸ்தோத்திரம். நீதியுள்ள பிதாவே உமக்கு ஸ்தோத்திரம். அந்தரங்கத்தில் இருக்கும் பிதாவே உமக்கு ஸ்தோத்திரம். என்னை ஆட்கொண்ட பிதாவே உமக்கு ஸ்தோத்திரம். உன்னதமான தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். மகா தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். தேவாதி தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். ஜீவனுள்ள தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். அன்பிற்கும் சமாதானத்திற்கும் காரணராகிய தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். அநாதி தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். ஆறுதலின் தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். கிருபையுள்ள தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். கிருபையினால் அழைத்த தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். ஆபிரகாமின் தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். ஈசாக்கின் தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். யாக்கோபின் தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். யோசேப்பின் தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். மோசேயின் தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். யோசுவாவின் தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். இஸ்ரவேலின் தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். எலியாவின் தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். எலிசாவின் தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். தாவீதின் தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். தானியேலின் தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். எங்கள் பிதாவாகிய தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். சர்வ வல்லவரே உமக்கு ஸ்தோத்திரம். கர்த்தாதி கர்த்தரே உமக்கு ஸ்தோத்திரம். கர்த்தராகிய ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். சமாதான கர்த்தரே உமக்கு ஸ்தோத்திரம். ஆலோசனை கர்த்தரே உமக்கு ஸ்தோத்திரம். பரிகாரியாகிய கர்த்தரே உமக்கு ஸ்தோத்திரம். கர்த்தர் நல்லவர் உமக்கு ஸ்தோத்திரம். கர்த்தர் வல்லவர் உமக்கு ஸ்தோத்திரம். கர்த்தர் மாறாதவர் உமக்கு ஸ்தோத்திரம். கர்த்தர் உத்தமர் உமக்கு ஸ்தோத்திரம். வானத்துக்கும் பூமிக்கும் ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். நீதியுள்ள நியாயாதிபதியே உமக்கு ஸ்தோத்திரம். அழிவில்லாத தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். சர்வ சிருஷ்டிகரே உமக்கு ஸ்தோத்திரம். சதா காலங்களுக்கும் ராஜாவாயிருக்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவே உமக்கு ஸ்தோத்திரம். தேவகுமாரனே உமக்கு ஸ்தோத்திரம். வானத்திலிருந்து இறங்கி வந்த ஜீவ அப்பமே உமக்கு ஸ்தோத்திரம். ஆட்டுக்குட்டியானவரே உமக்கு ஸ்தோத்திரம். மாசற்றவரே உமக்கு ஸ்தோத்திரம். குற்றமற்றவரே உமக்கு ஸ்தோத்திரம்.
பிதாவின் குமாரனே, உமக்கு ஸ்தோத்திரம். மனுஷகுமாரனே, உமக்கு ஸ்தோத்திரம். பிதாவின் வலது பாரிசத்தில் வீற்றிருப்பவரே, உமக்கு ஸ்தோத்திரம். எங்களை நேசிப்பவரே, உமக்கு ஸ்தோத்திரம். தாவீதின் குமாரனே, உமக்கு ஸ்தோத்திரம். குருடருக்கு பார்வையளித்தவரே, உமக்கு ஸ்தோத்திரம். செவிடரை சுகமாக்கியவரே, உமக்கு ஸ்தோத்திரம். குஷ்டரோகியனை சுத்தமாக்கினீரே, உமக்கு ஸ்தோத்திரம். முடவனை நடக்க செய்தீரே, உமக்கு ஸ்தோத்திரம். ஊமையானவனை பேச வைத்தீரே, உமக்கு ஸ்தோத்திரம். மரித்தவரை உயிரோடே எழுப்பினீரே, உமக்கு ஸ்தோத்திரம். சாரோனின் ரோஜாவே, உமக்கு ஸ்தோத்திரம். பள்ளத்தாக்கின் லீலியே, உமக்கு ஸ்தோத்திரம். முற்றிலும் அழகானவரே, உமக்கு ஸ்தோத்திரம். எங்களுக்காக அடிக்கப்பட்டீரே, உமக்கு ஸ்தோத்திரம். எங்களுக்காக துன்பப்பட்டீரே, உமக்கு ஸ்தோத்திரம். எங்களுக்காக சிலுவையில் அறையப்பட்டீரே, உமக்கு ஸ்தோத்திரம். மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்தவரே, உமக்கு ஸ்தோத்திரம். நித்தியமாய் எங்களோடு இருக்கப் போகிறவரே, உமக்கு ஸ்தோத்திரம். பரிசுத்த ஆவியானவரே, உமக்கு ஸ்தோத்திரம். தேற்றரவாளனே, உமக்கு ஸ்தோத்திரம். நிலைவரமான பரிசுத்த ஆவியானவரே, உமக்கு ஸ்தோத்திரம். வாக்கு கடங்கா பெருமூச்சியோடே எங்களுக்காய் வேண்டுதல் செய்பவரே, உமக்கு ஸ்தோத்திரம். சத்திய ஆவியானவரே, உமக்கு ஸ்தோத்திரம். கிருபையின் ஆவியானவரே, உமக்கு ஸ்தோத்திரம். மகிமையின் ஆவியானவரே, உமக்கு ஸ்தோத்திரம். ஜீவனுள்ள ஆவியானவரே, உமக்கு ஸ்தோத்திரம். பிதாவின் ஆவியானவரே, உமக்கு ஸ்தோத்திரம். கிறிஸ்துவின் ஆவியானவரே, உமக்கு ஸ்தோத்திரம். உணர்வுள்ள ஆவியானவரே, உமக்கு ஸ்தோத்திரம். பலனுள்ள ஆவியானவரே, உமக்கு ஸ்தோத்திரம். உயிர்ப்பிக்கிற ஆவியானவரே, உமக்கு ஸ்தோத்திரம். உற்சாகப்படுத்தும் ஆவியானவரே, உமக்கு ஸ்தோத்திரம். ஞானத்தின் ஆவியானவரே, உமக்கு ஸ்தோத்திரம். நித்திய ஆவியானவரே, உமக்கு ஸ்தோத்திரம். புத்திர சுவிகாரத்தின் ஆவியானவரே, உமக்கு ஸ்தோத்திரம். விண்ணப்பத்தின் ஆவியானவரே, உமக்கு ஸ்தோத்திரம். சுட்டெரிப்பின் ஆவியானவரே, உமக்கு ஸ்தோத்திரம். நல்ல ஆவியானவரே, உமக்கு ஸ்தோத்திரம். நியாயத்தீர்ப்பின் ஆவியானவரே, உமக்கு ஸ்தோத்திரம். ஆலோசனையின் ஆவியானவரே, உமக்கு ஸ்தோத்திரம். அசைவாடும் ஆவியானவரே, உமக்கு ஸ்தோத்திரம். பலவீனங்களில் உதவுகிற ஆவியானவரே, உமக்கு ஸ்தோத்திரம். எங்கள் பலனாகிய ஆவியானவரே, உமக்கு ஸ்தோத்திரம்.